இன்று தாந்தாமலை முருகனின் தீர்த்தோற்சவம். அவருக்காக ஒரு சிறப்பு பாடலொன்றை எழுதி நானாகவே பாடுகின்றேன். அதனை கேட்டு மகிழவும். சக்தி வடிவேலன் தன் புகழ் தன்னையே பக்தியுடனே பாட, சித்தி விநாயகனே எழுந்தோடி வா சிந்தனைகளே உற. 10 அவதாரமெடுக்கும் பரம்பொருள் தன்மருகன் அவன் சக்தி தனை பாட சங்கரன் சங்கரி தாளினைகளே போற்ற. சாதனைகள் புரி சண்முகாங்களின் வேதனை தீர்ப்பதப்போம் உங்கள் போதனைகள் கேட்க பூவுலகமேற்க புத்திதன அருள்வாய். காரண கைதொழும் கண்கண்ட தெய்வம் நீ கந்தனே காத்தருள்வாய். நேரனவே எழுந்தோடியே நீ வர நிம்மதி கிடைக்குதுப்போ. சாலை வழியாகச் சோலை வனம் தேடி தாந்தாமலையடைந்தோம். மாலை அணிந்த உன் வள்ளியோடு தெய்வ யானையை காணவாரோம். தேனை எடுத்து தினையும் கலந்து நாம் தேவாரம் பாடி நின்றோம். தீதி வர முன்னே பாதிகாரோம் என்று திருப்புகழ் ஓதி நின்றோம். சிந்தனையெல்லாம் சிதறும் முன்னே வாராய் சித்திர வேலவனே. உம்மை வந்தனை செய்தோம் படி வேலெடுத்து வா பாடி உமை அழைத்தோம். எந்தனை காண எழுந்தோடி வந்திடும் ஏறு மயில் வாகனாம். நொந்தேனுனை வேண்டி தந்தேகிடு மருள் தாந்தாமலை வாசனே. தாந்தாமலையோர் அமர்ந்தவனே சுவாமி தான் தோன்றீசன் மகனே. தாதாயன வரம் கேட்டே இருப்போர்க்கு தாந்தாவாரும் என்பீரே.
நான் தானென கர்வம் கொண்ட மனமெல்லாம் நாளும் பயந்தோடவே. அந்த ஓங்காரத்தின் பொருளுணர்ந்த உனை தேடி நாமும் பயணிக்கவே. பக்தரெல்லாம் கூடி பாடி உனை தேடி பாதை வழி கடப்பார். சித்தர் மரபில் உதித்த உனக்காக சிவனே அருள் கொடுத்தார். வெற்றி வர எண்ணி சக்தி உனக்காக வெற்றி வேலை கொடுத்தாள். இன்று தத்தி தத்தி நாமும் தாந்தாமல ஏறி பற்றி உமை பிடி.